செந்தமிழ் மொழியே தேனின் சுவையே எந்தமிழ் தாயே என்னுயிர் நீயே, மூத்த தமிழே கம்பன் மகளே காத்தருள் புரிவாய் கண்ணின் ஒளியே, வாகை தமிழ் கண்டாய் வண்ண பூவாய் மனதை கொண்டாய், காதல் பாட்டே கற்பனை ஊற்றே கார்புழல் நீயே காண குயிலே, பண்பை காத்த பழமை மரபே அழைத்த அன்னை நீயே, கண்ணகி புகழை போற்றும் எனக்கு என்றும் பெருமை எழில்மொழி உனக்கே என்று முத்தமிழ் தாயை வணங்கி இங்கு கூடியிருக்கும் அத்துணை அன்பு சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்குகிறேன். பண்பாடு வளர்த்த இனம் இது, பாராண்ட மன்னர் இனம் இது, சீரோடு வாழ்ந்த இடம், சிறப்பாக சேவை செய்து மகிழ்ந்த இடம் நம் இனம். இந்த இனத்தில் நம் எப்போ தூணிலும் துரும்பிலும் கடவுள் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம் இனம் இல்லாத மாவட்டமா மாநிலமா எல்லா இடத்துலையும் நம்ம ஆளுங்க இருக்காங்க, எல்லா துறைகள்லையும் நம்ம ஆளுங்க வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. அப்புறம் ஏன் நம்மளால சாதிக்க முடியல, அப்புறம் ஏன் நமக்கு உரிமை கிடைக்கல அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு. அது ஒரு குட்டி கதை மூலம் நான் சொல்றேன். ஒரு கல் எடுத்து ஒரு நாய் மேல வீசணும்னு வச்சுக்கோங்களேன். நாய் நம்மளோட பலமானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாய் கடிச்சா நம்ம உயிரிழக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட நாய் மீது நம்ம ஒரு சின்ன கல்லை எறியும் போது அது பயந்து ஓடும். ஆனா அதே சின்ன கல்லால ஒரு தேன் கூட்டை அடிச்சுட்டு நீங்க அதே இடத்துல நின்னுருங்க, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த தேன் கூட்டிலிருந்து தேனீக்கள் ஒற்றுமையாக வந்து நம்மை தாக்குறதுனால நம்ம தான் ஓட வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி நம்ம என்னைக்குமே தனியாக வருகிற நாய் போல் இருக்கக்கூடாது, ஒற்றுமையா இருக்கிற தேனியா தான் இருக்கணும். நம்ம ஒற்றுமையா அப்பையில இருந்து இருந்திருந்தோம்னா இன்னைக்கு நம்ம காண்கிற வெற்றி வந்து அதோடைய அளவு பன்மடங்கா இருந்திருக்கும். அதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரி, நீங்க இப்ப நம்ம மேடையில அமர்ந்திருக்கிற சான்றோர்கள் அத்தனை பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது அவங்க காலம் போயிடுச்சு, அவங்க காலத்துல வந்து அவங்களுக்கு கிடைக்காத சலுகைகளையும் அவங்களுக்கு கிடைக்காத மதிப்புகளையும் அவங்க சரி பரவாயில்ல எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு பரவாயில்ல, எங்களுடைய வருங்கால தலைமுறையினர் அப்படி இருக்கணும்னு நினைச்சு எங்களை போன்ற இளைஞர்களுக்காண்டி எங்களுக்கு நன்மை செய்யற இந்த சான்றோர்களுடைய மதிப்பு தான் என்னவோ, அதனால இங்க இருக்கிற தலைவர்கள் அத்தனை பேரும் நான் வணங்கி மகிழ்கின்றேன். அதே மாதிரி நம்ம கண்ணகி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பூம்புகார்ல பிறந்து கோவலன்ல கைப்பற்றி அதுக்கப்புறம் கோவலன் மாதவிட்ட இருந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வந்து சிலம்பு விற்று தன்னுடைய பிழைப்பை நடத்தலாம் அப்படின்னு நினைச்சு வந்தாங்க. அப்ப வந்து கண்ணகி வந்து சிலம்பை விற்கும் போது கோவலன் வந்து பொற்கொள்ளருடைய பழியால சுமத்தப்பட்டு அங்க நீதி சரியா கிடைக்காம கொல்லப்படுறான். அந்த இடத்துல கண்ணகி போய் கேக்குறாங்க. ஏன் கேக்குறாங்க? நீதிக்காக கேக்குறாங்களா?
அன்பார்ந்த உறவு பெருமக்களே, தயவு செய்து மேடையிலே நம்முடைய உறவினர்களுக்கு பொன்னாடை சால்வை அணிப்பதை தயவு செய்து உங்களுக்கென்று நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களை எல்லாம் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து அமர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பு செய்ய வேண்டும். செட்டியார்கள் என்றால் ஒரு ஒழுக்கத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த அமைப்பை ஏற்படுத்துகின்றோம். ஆகவே நிகழ்ச்சி நடைபெறும் பொழுதே சால்வை அணிவிப்பது, மாலை அணிவிப்பது தயவு செய்து உங்களிடம் நாங்கள் நிச்சயமாக உங்களை அனைத்து உறவினர்களையும் சந்தித்து தனித்தனி நபர்களாக எல்லோரிடம் பேசி உறவுகளை வளர்த்து நம்முடைய சமுதாய சொந்தங்களை பெருக்கி நம்முடைய எதிர்காலத்தை திட்டமிட நினைத்திருக்கின்றோம். ஆகவே அருள் கூர்ந்து மேடையிலே தயவு செய்து மேடை பேசும் பொழுது யாரும் சால்வை அணிவிக்கவோ மாலை அணிவிக்கவோ தயவு செய்து வேண்டாம் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே மாதிரி கண்ணகி அங்க போய் சிலம்பு எடுத்துட்டு இந்த பாண்டிய மன்னன் அவையில போய் நிற்கும் போது எல்லாரும் நினைச்சாங்க, என்னம்மா அது, என்ன தைரியம் அந்த அம்மாவுக்கு, அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாண்டிய மன்னன் முன்னாடியே போய் நின்னுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைக்கும் போது அங்கிருந்த சான்றோர்கள் அத்துணை பேரும் பாண்டிய மன்னனை இழிவாக நடத்துகிற அளவுக்கு நீதி தவறிய மன்னா அப்படின்னு சொன்னாங்க கண்ணகி. ஆனா இங்க எல்லாரும் நினைச்சிருப்பீங்க கண்ணகி நீதிக்காண்டி மட்டும்தான் பாண்டிய மன்னன்ட்ட கேட்டாங்க அப்படின்னு. ஆனா அது கிடையாது. கண்ணகி நீதியையும் தாண்டி அவள் கோவலன் மீது வைத்திருந்த உரிமை தான் அவளை நீதியை கேட்க வைத்தது. ஏன் அப்படின்னா நம்ம என்னைக்குமே உரிமையை கேட்க தவறக்கூடாது. அப்ப கண்ணகி பரம்பரையிலிருந்து வந்த நமக்கு வேண்டிய உரிமையை கேட்கறதுல தவறே கிடையாது. அதனால உரிமைக்காண்டி குரல் எழுப்புற இந்த ஆயத்த மாநாடுக்கு வந்திருக்க அத்தனை பேரும் உரிமை குரலை எழுப்பி கொண்டே இருக்க வேண்டும். அதையும் தாண்டி ராமனும் சீதையும் வாழ்ந்துட்டு இருக்கும் போது, வனவாசம் சென்ற போது சீதையை ராவணன் கடத்திட்டு போனா நமக்கு தெரியும். ஆனா ராமன் வானர படைகள் எல்லாம் கூப்பிட்டு ராவணன் எதிர்த்து எப்படி தெரியுமா வென்றாரு? சீதை மேல அவர் கொண்டிருந்த உரிமையை நம்ம என்னைக்குமே விட்டு கொடுக்க கூடாது. உரிமையை வென்ற உரிமையை நான் தன்னுடனே வச்சுக்கோங்க, தோத்ததா சரித்திரமே இல்லை. உரிமையை விட்டு வென்றவர்களும் சரித்திரம் கிடையாது. அதனால நம்ம உரிமையை நம்ம தான் கேட்கணும். நம்ம இந்த ஆயத்த மாநாடு நம்ம சங்கத்தை பத்தியும் யார் யார் என்னென்ன செஞ்சாலும், இந்த சங்கம் இதுக்காண்டி உருவாக்கப்பட்டிருக்கு அதுக்காண்டி உருவாக்கப்பட்டிருக்குன்னு யார் என்ன சொன்னாலும் இந்த சங்கத்துடைய நோக்கமும் இந்த மாநாடுடைய நோக்கமும் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். நம்மளுடைய உரிமை மட்டும்தான். அந்த உரிமை குரலுக்காக தோள் கொடுக்கிறவர்களோட அவங்களோட கை கோர்த்து நம்ம பயணிக்கணும். என்னைக்குமே ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். நம்ம என்னைக்குமே புத்துணர்ச்சியோடு எழுச்சி பெறுவோம். ஒரு தடவை எனக்காண்டி சொல்லுங்களேன், ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம், புத்துணர்ச்சியுடன் எழுச்சி பெறுவோம். இதே புத்துணர்ச்சியோட அத்தனை பேர் பேசுறப்ப அமைதி காத்து கேட்பீர்கள் என்று நம்புகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தீஷா திரவிராஜ், புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி.
அருமையான சொற்பொழிவை நிகழ்த்தி காட்டி.